எப்படி நீ நானும் ஒன்று சேர்ந்து கொண்டாடலாம். சபையா இருப்பதனால் என்னால் விளக்க முடியவில்லை. ஒவ்வொரு வருடத்தை டெக்னிக்காக கொண்டு போறார்கள். உள்ள பூந்து பார்த்தா இரவு 12 மணி வரைக்கும் மஜ்னூன் பைத்தியங்களை போன்று கத்துவது. பைத்தியக்காரனோட பைத்தியமாவது பரவாயில்ல, அவனால் ஒரு ஓரமா கட்டி போட்டிருப்பாங்க. அவனை விட மோசமா வாகனங்களை எடுத்துக்கொண்டு வீதிகளிலே வீலிங் செய்வது. உன்னை கஷ்டப்பட்டு பெத்து வளர்த்து ஆளாக்கி உனக்கு எல்லா வகையான சலுகைகளை செய்து ஒரு நல்ல மனிதனாக உன்னை உயர்த்தியதற்கு பின்னால் கேவலம் வருஷ பிறப்பை கொண்டாடுவதற்காக வாகனத்தை எடுத்துக்கொண்டு வீலிங் செய்ததினால் பின்மண்டையில் அடிபட்டு மௌத்தா போன எத்தனை வாலிபர்கள் கடந்த காலங்களில் அவங்க கபர்ல புல்லு கூட முளைச்சிருக்கும். எத்தனை ஆண்டு காலங்கள் தான் இதே தவறை செய்து கொண்டிருப்பார்கள். குறிப்பாக முஸ்லிம் வாலிபர்கள் நைட்டு 12 மணிக்கு ஹாப்பி நியூ இயர், புது வருடத்தை நாங்கள் வரவேற்கிறோம் என்று சொன்ன வாலிபர்கள் மறுநாள் ஜனவரி 1க்கு பாத்தீங்கன்னா 12 மணி வரைக்கும் தூங்கிட்டு இருப்பான். நைட்டுக்கு வரவேற்பு இல்லை. நீ என்ன பண்ணிருக்கணும்? மறுநாள் காலையிலிருந்து புத்துணர்ச்சி பெற்ற நல்ல மனிதனாக உருவாயிருக்கணும். அந்த ஒரு நாளில் மட்டும் அந்த நாளை வரவேற்று விட்டு அந்த ஆண்டு முழுக்க பழைய வாழ்க்கை மீண்டும் தொடர்வது என்பது இதற்குத்தான் இஸ்லாம் சொல்லுகிறது. இந்த கேவலமான கொண்டாட்டங்களை நீங்கள் கையிலே எடுக்காதீர்கள். நீங்கள் கையிலே எடுத்தால் உங்களை ஹராம் செய்ய சொல்லும். மேலான பெருமக்களே, முஸ்லீம் எந்த கொண்டாட்டத்தை கொண்டாட துவங்கினாலும் ஞாபகத்தில் வையுங்கள், அந்த கொண்டாட்டத்தினுடைய ஆரம்பத்திலும் முடிவிலும் அல்லாஹ்வுடைய பொருத்தம் இருக்குதான் பார்க்கணும். அந்த பொருத்தம் இல்லாவிட்டால் அந்த கொண்டாட்டங்களை முஸ்லிம்கள் கையில தொடக்கூடாது. முஸ்லிம் உம்மத்து அதற்கு தயாராகுவது என்பதுதான் மிகப்பெரிய வேதனையாக இருக்கிறது. எத்தனையோ வீடுகளிலே பிள்ளைகள் பெற்றோர்களிடத்தில் இதற்காக காசு பணங்களை வாங்கி கொண்டு நண்பர்களை கூட்டிக் கொண்டு எத்தனை பாட்டில் கேஸ் வாங்கலாம், மது பாட்டில் எத்தனை பாக்ஸ் வாங்கலாம், கஞ்சா எத்தனை பாக்கெட் வாங்கலாம், எந்த பீச்சுக்கு போகலாம், எத்தனை பெண்களோடு போகலாம், எப்படிப்பட்ட வாகனங்களை எடுத்துக்கொண்டு போகலாம், அந்த இரவு எப்படி கோலாகலமா கொண்டாடலாம். லைலத்துல் கத்ர் கூட அப்படி திட்டம் போட்டிருக்க மாட்டாங்க நம்ம இஸ்லாமிய வாலிபர்கள். இந்த வருட பிறப்பிற்கு அவ்வளவு பெரிய திட்டம் தீட்டுகிறார்கள். ஒன்றுமே கிடையாது. சாக்கடையில கல்ல தூக்கி போட்டா என்ன நடக்கும்? அதுல இருந்து வாசனை, கெட்ட வாசனை தான் வரும். கிட்டத்தட்ட வருட பிறப்பை கொண்டாடக்கூடிய அந்த சூழலும் சாக்கடையில கல்ல தூக்கி போடுவதும் ரெண்டும் ஒண்ணுதான், ஒன்றும் கிடையாது. நீங்க அதே கல்ல ஒரு நல்லதுல தூக்கி போடுங்க, நறுமணங்கள் வெளியே தண்ணீர் துளிகளாக தெளிக்கும். மேலான பெருமக்களே, ஒவ்வொரு நாளும் துவக்கத்தில் ஏற்படாத அந்த புத்துணர்ச்சி, அந்த எழுச்சி ஜனவரி 1 ஒருவனுக்கு வருகிறது என்று சொன்னா அவன் ஞானம் காலத்தால் அது வீழ்ச்சியை நோக்கி பயணிக்கிறது என்பதாக உலமாக்கள் தெளிவுபடுத்தி சொல்லுகிறார்கள். சரி, அப்படியே என்னதான் அந்த இரவு புத்தாண்டுல என்னென்னதான் உயர்வா செய்யப்படுகிறது என்று கொஞ்சம் நம்ம இன்னும் ஆய்வு செய்து பார்த்தால், வருஷம் முழுக்க என்ன பலாவை செஞ்சுட்டு இருந்தானோ அந்த பலாவை கொஞ்சம் பாயிண்ட்ஸை கூட்டி நைட்ல கொஞ்சம் கூடுதலா செய்வான். வருஷம் முழுக்க தண்ணி குடிச்சுட்டு இருப்பான், அன்னைக்கு நைட்டு பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஓவர் ஆயிரும்.
வருஷம் முழுக்க புகை பிடிச்சுன்னு இருப்பான், அன்னைக்கு நைட்டு கொஞ்சம் பாக்ஸ் கூடிடும். வருஷம் முழுக்க பெண்களுக்கு பின்னால் கேவலமாக சுத்தி கொண்டிருப்பான், அன்றைக்கு இரவு அவுத்து விட்ட கழுதைதான். வருஷம் முழுக்க ஏதாவது ஒரு கெட்ட பழக்கத்துல இருந்திருப்பான், அன்றைய இரவு பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஹெவி டோஸ் எல்லாமே கூடிடும். வருடம் முழுக்க செய்த அத்துணை தீமைகளையும் வருடத்துடைய கடைசி நாட்களில் கடைசி இரவில் ஒட்டுமொத்தமாக செய்துவிட்டு பிறக்கக்கூடிய 25ஐ ஒரு புது வருடமாக துவங்கலாம் என்று சபதம் எடுப்பார்கள். அவர்களால் ஒரு மணி நேரம் கூட தாண்ட முடியாது. அடுத்த இரண்டாவது மணி நேரத்தின் முதல் நிமிடத்தில் பழைய வாழ்க்கைக்கு திரும்பி விடுவார்கள். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்திற்கு எப்படிப்பட்ட புத்தாண்டுகளை, எப்படிப்பட்ட கொண்டாட்டங்களை வாங்கி தந்தார்கள் தெரியுமா? ஈதுல் ஃபித்ர் என்றார்கள் நபிகள் நாயகம், ஈதுல் அல்ஹா என்றார்கள் நபிகள் நாயகம், ஈதுல் ஜும்மா என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம், ஈதுல் ஆஷுரா என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம். இப்படி ஒவ்வொன்றையும் பெருமானார் ஈத் என்பதாக குறிப்பிட்டார்கள். என்றைக்காவது 30 நாள் நோன்பு வச்சு முதல் சப்பல போய் திடல்ல உட்காருவான் எந்த வாலிபர்களாவது நினைத்ததுண்டா? இன்னைக்கும் பெருநாள் தொழுகாம காலங்களை தள்ளி கொண்டிருக்கக்கூடிய இஸ்லாமிய வாலிபர்களை தான் நம்மால் பார்க்க முடிகிறது. வருஷத்துல தொழுகிற பெருநாள் தொழுக, அதை கூட இமாம் ஜமாத்து ரக்காத்து தவறாம தொழுகாத வாலிபர்கள் எத்தனை பேர்? சாதாரண தொழுகைகள்ல வந்து முன்ன பின்ன சேர்ந்தாலும் அது எப்படி நிவர்த்தி பண்ணணும்னு தெரியாம குழம்பிக் கொண்டிருக்கக்கூடிய நாம் 6 தக்பீர்கள் கொண்ட அந்த வாஜிபான ஈதுல் ஃபித்ருடைய தொழுகை, ஈதுல் அல்ஹாவுடைய தொழுகைகள்ல இவர் முன்ன பின்ன வந்த அம்மா எப்படி நிவர்த்தி பண்ணுவார்? ஒரு கட்டத்துல அத்தியாயத்துல இருக்கும்போது வந்து சேர்ந்துட்டாங்க, 2 ரக்காயத்தும் போயிடுச்சு. அடுத்த கட்ட நிலை என்ன? ஒரு கட்டத்துல சலாம் கொடுத்த பிறகு வர்றார் பெருநாள் தொழுகையில. அடுத்து ஒரு பெருநாள் எப்படி தொழுவார்? யோசிக்கவே மாட்டாங்க. ஆனா வருடப்பிறப்பை தூக்கி கொண்டாடுவதற்கு என்னென்னலாம் முயற்சி செய்ய வேண்டுமோ அத்தனை முயற்சியும் செய்வார்கள். ஈதுல் ஃபித்ரை முறையாக தொழுகாத வாலிபர்கள் இந்த உம்மத்தில் இருக்கிறார்கள். ஈதுல் அல்ஹாவை முறையாக தொழுகாத வாலிபர்கள் இந்த உம்மத்தில் இருக்கிறார்கள். ரசூலுல்லாஹ் அழகாக வித்தியாசப்படுத்தினார்கள். ஈதுல் ஃபித்ருக்கு சாப்பிட்டு வாருங்கள், ஈதுல் அல்ஹாவுக்கு சாப்பிடாம வாருங்கள். இந்த ரெண்டு வித்தியாசத்தை இந்த உம்மத்துல பெரியவர்கள் கடைபிடிக்கிறார்கள், வாலிபர்கள் கடைபிடிக்கிறார்களா? யோசித்து பாருங்கள். சின்ன ஒரு விஷயம் தான், வித்தியாசம் தான். ஒரு நோன்பு பெருநாளுக்கு சாப்பிட்டு வரணும், ஒரு பெருநாளுக்கு சாப்பிடாம வரணும். இது ஒரு சுன்னத். இதை எத்தனை வாலிபர்கள் கடைபிடிக்கிறார்கள்? ஆனால் வருடப்பிறப்பை கொண்டாடுவதற்கு மார்க்கத்தில் சொல்லப்படாத விதிமுறைகளை, வரம்புகளை எல்லாம் மீறி அதுதான் மார்க்கம் என்று நினைத்துக் கொண்டு இன்றைக்கு கலிமா சொன்ன முஸ்லிம்கள் வழி தவறி போவதை பார்க்கின்ற பொழுது வேதனையாகவும் வெட்கமாகவும் இருக்கிறது. பெருமானார் ஈதுல் ஜும்மா என்றார்கள், பெருநாள் தொழுகை. ஜும்மாவுடைய நாளை பெருநாள், ஏழைகளுடைய தொழுகை, ஏழைகளுடைய பெருநாள் என்று குறிப்பிட்டார்கள்.
குட்டி பெருநாள் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வெள்ளிக்கிழமை, அந்த வெள்ளிக்கிழமையின் நிலைமையை பாருங்க கொஞ்சம் சுத்தி. எத்தனை பயான்களில் கேள்விப்பட்டிருப்போம். 12:30 மணிக்கு யார் முதன்மையாக வந்து விட்டார்கள் பாங்கு சொல்வதற்கு முன்னால் அவருக்கு ஒட்டகத்தினுடைய நன்மை, மாட்டின் நன்மை, ஆட்டின் நன்மை, கோழியின் நன்மை, ஒரு முட்டையின் நன்மை. இந்த உம்மத்து முட்டையுடைய நன்மை கூட அடைஞ்சுக்கிறது கிடையாது. அதுக்கு பிறகு வேற ஏதாவது சாய்ஸ் இருக்கான்னு கேட்கிறான். முட்டை சொல்லிட்டீங்க, அதுக்கப்புறம் ஏதாவது குஞ்சு முட்டை ஏதாவது இருக்கான்னு கேட்கிறான். இவர் என்ன செய்வது? இப்படி ஒவ்வொரு கொண்டாட்டத்தை பெருமானார் இந்த உம்மத்திற்கு சிறப்பை எடுத்து சொல்லி, அவருடைய மகத்துவத்தை எடுத்து சொல்லி, அந்த நன்மைகளை அடைந்து கொள்ளுங்கள் என்று சொன்னதற்கு பின்னாலும் கூட இன்றைக்கு ஜும்மாக்களை எப்படி மதிக்கப்படுகிறது? ஆனால் வருட பிறப்பை தூக்கி கொண்டாடப்படுகிறது. ஈதுல் ஆஷுரா 2 நாள், பிறை 9 பிறை 10. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவிலே நுழைகிறார்கள். யூதர்கள் எல்லாம் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். ரசூல் பார்த்து கேட்டார்கள், என்ன சந்தோஷம்? ஃபிரௌனுக்கு அல்லாஹ் தண்டனை தந்த நாள், மூசாவுக்கு அல்லாஹ் வெற்றி தந்த நாள், அதை மையமாக வைத்து நாங்கள் கொண்டாடுகிறோம். நபிகள் நாயகம் சொன்னார்கள், உங்களை விட மூசா எங்களுக்கு நெருக்கமானவர், எனவே நீங்கள் 9 கொண்டாடினால் நாங்கள் ஒரு படி மேல் 10 சேர்த்து கொண்டாடுவோம் என்று சொல்லி, ஹதீஸில் இல்லாதது, அல்லாஹ் வஹியாக இறக்காதது, ஒரு சூழ்நிலையை மாத்திரமே கருதி அந்த ஸ்பாட்ல அந்த யூதர்கள் கொண்டாடி கொண்டிருந்த அந்த நிகழ்வை பார்த்துட்டு நபிகள் நாயகம் உடனே ஒரு உத்தரவு பிறப்பிக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஆண்டு ஹயாத்தாக இருந்தால் 9 10 சேர்த்து நான் நோன்பு வைப்பேன் என்று சொன்னார்கள். அடுத்த ஆண்டு ஹயாத்தாக இல்லை. இங்க நாம கவனிக்க வேண்டிய செய்தி, மாற்றார்கள், யூதர்கள், கிறிஸ்தவர்கள் மூசா நமக்கு நெருக்கமான இருந்தாலும் அதை எடுத்து கொண்டாடுவதற்கு முதலில் தகுதி வாய்ந்தவர்கள் முஸ்லிம்கள் என்பதை பெருமானார் இங்கு சுட்டி காமிக்கிறார்கள். அப்படி அவர்கள் எடுத்து கொண்டாடக்கூடிய அந்த நிலையில் அவர்களுக்கு முதன்மையாக கொண்டாட தகுதி வாய்ந்தவர்கள் முஸ்லிம்களே நீங்கள் தான் என்று இந்த உம்மத்துக்கு பெருமானார் பாடம் புகட்டுகிறார்கள் என்று சொன்னால், இப்படிப்பட்ட ஆஷுராவை இந்த உம்மத்துல எப்படி பார்க்கப்படுகிறது? ஆஷுராவுடைய நாள்ல நீங்களாம் ஹயாத்தா இருந்தா, இன்ஷால்லா நம்மளாம் ஹயாத்தா இருந்தா என்ன செய்யலாம்? வந்து பார்ப்போம் ஆஷுராவுடைய நாள் எப்படி இருக்குன்னு.
கையை வச்சு இங்கே தான்.
ஆஷுராவுடைய நாளில் நீங்கள் பார்த்தால் இந்த உம்மத்தினுடைய பள்ளிவாசல் நிலைகளை போய் பாருங்கள். இஸ்ராயலுக்கும் அவருக்கும் ஒரு 10 வருஷம் தான் லிங்க் இருக்கும். அடுத்து பார்க்க போனா அது வரைக்கும் உள்ள நபர்கள் தான் இந்த ஆஷுராவை பயன்படுத்திக் கொள்கிறார்கள். இஸ்ராயலுக்கும் அவருக்கும் கிட்டத்தட்ட கணக்கு பார்த்தா ஒரு 60-70 வருஷம் இருக்கும். ஒரு 10 வயசு நபருக்கு, ஒரு 20 வயசு நபருக்கு. ஆனா ஆஷுராவை மதிக்கிறாரா, நோன்பு நோக்கிறாரா, அந்த நாளை கொண்டாடுகிறாரா என்று வாலிபர்களை கணக்கெடுத்தால் இந்த உம்மத்திலே 0% தான்.
இப்படி பெருமானாரால் அறிமுகப்படுத்தப்பட்ட 4 சிறப்பு கொண்டாட்டங்களை இந்த உம்மத்து காலத்தால் அதை காலம் காலமாக குடிதோண்டி புதைத்து விட்டு மார்க்கத்தில் சொல்லப்படாத வருட பிறப்பை ஹாப்பி நியூ இயர் கொண்டாடுவதில் மார்க்க பார்வையில் நீங்கள் எல்லாம் பிதாத்துவாதிகள். குல்லு பிதாத்தின் தலால் என்றார்கள் நபிகள் நாயகம். ஒவ்வொரு புதிய செயலும் வழிகேடு, ஒவ்வொரு வழிகேடும் உங்களை கொண்டு போய் நரகத்தில் சேர்த்து விடும். மேலான பெருமக்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அளவுக்கு இந்த உம்மத்திலே கொண்டாட்டங்களை முஸ்லிம்கள் எப்படி கொண்டாட வேண்டும் என்பதில் நமக்கு அழகான ஒரு பாடத்தை புகட்டியிருக்கிறார்கள். ஆனால் முஸ்லிம் உம்மத்து அதை கடைபிடிக்கிறது என்று பார்த்தால் கிடையாது. பொதுவாக இந்த முஸ்லிம் உம்மத்து தடை செய்யப்பட்ட இந்த நாட்களில் என்ன செய்கிறார்கள்? இஸ்லாம் இதெல்லாம் கொண்டாடக்கூடாதுன்னு தடை செஞ்சிருக்கு. ஆனா முஸ்லிம்களுடைய மைண்ட் செட் என்ன, அவங்களுடைய முக்கிய கான்செப்ட் என்ன தெரியுமா? வருஷத்துடைய முதல் நாள் இதெல்லாம் அமைஞ்சா இந்த வருஷம் முழுக்க இதெல்லாம் அமைஞ்சிருன்ற ஒரு சின்ன ஒரு எண்ணம் அவங்களுக்கு. எந்த ஜோசியத்தை போய் ஜோசியம் பார்ப்பாங்கன்னு தெரியல, இல்ல யார்கிட்ட போய் பால் கிதாப் போட்டு ஓதி பார்ப்பாங்கன்னு தெரியல. இதெல்லாம் மார்க்கத்துல இல்லாதது. ஆனா ஜனவரி 1 இதெல்லாம் நடந்தால் அந்த ஆண்டு முழுக்க அது சிறப்பாக இருக்கும். அதுல ஃபர்ஸ்ட் குவாலிட்டி அவங்க பார்வையில் என்னன்னா, இந்த வருஷம் நாம ஹயாத்தா இருந்தா இந்த வருஷம் முழுக்க ஹயாத்தாவே இருப்போம். அவங்களுடைய மைண்ட் செட் மென்டாலிட்டி அப்படிதான். ரெண்டாவது குவாலிட்டி அவங்க பார்வையில அந்த நாள் வருடத்தினுடைய முதல் நாள் ஜனவரியில ஒரு கொள்கை, கடன் வாங்கவும் கூடாது, கடன் கொடுக்கவும் கூடாது. ஏன் தப்சீர் போய் அவங்கள்ட்ட விளக்கம் கேட்டா அவங்க ஒரு தப்சீர் கொடுப்பாங்க, வருஷத்துடைய முதல் நாள்ல கடன் வாங்கிட்டா இந்த வருஷம் முழுக்க கடன் வாங்கிட்டே இருப்போம், வருஷத்துடைய முதல் நாள்ல கடன் கொடுத்துட்டா இந்த வருஷ நாட்கள் முழுக்க கடன் கொடுத்துக்கிட்டே இருப்போம், அதனால இந்த வருஷத்துல கடன் வாங்கவும் கூடாது கொடுக்கவும் கூடாது. சொந்த தம்பி வந்து எமர்ஜென்சிக்கு பணம் கேட்டா கூட கொடுக்க கூடாத நிபந்தனைகளில் முஸ்லிம்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் ஒவ்வொரு வருட பிறப்பிலும். நீ மூணாம் மனுஷன் கொடுக்காம போயிட்டு போ, உன் கூட பிறந்த அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சிக்கு கூட அந்த கேவலமான நிபந்தனைகள் வாழ வேண்டுமா? மார்க்கம் இதை அனுமதிக்கிறதா? மூன்றாவது, முஸ்லிம்கள்ட்ட அந்த ஆண்டு முழுக்க யார்ட்டையும் நம்ம ஏற்றி பேசக்கூடாது, யார்ட்டையும் திட்டு வாங்கக்கூடாது, யாரையும் நாம திட்டக்கூடாது, யாருடைய வீண் வம்புக்கு நாம போகக்கூடாது. ஏன்? அந்த வருஷம் முழுக்க நாம அப்படிதான் இருப்போம் அப்படின்றது அவங்களுடைய கணக்கு. நான்காவதாக, அந்த நாள் முழுக்க ஏதாவது ஒரு நல்ல ஓதி பார்க்கறவர்கிட்ட போய், ஏதாவது பால் கிதாப் போட்டு பார்க்கறவர்கிட்ட போய், ஏதாவது ஜோசிட்ட போய் இந்த வருஷம் எப்படி இருக்கும் கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கன்னு சொல்லி மாற்றார்கள் அல்ல, இஸ்லாமியர்கள் கை நீட்டி கரம் பார்க்கிறார்கள், ரேகை பார்க்கிறார்கள். அதுல அவங்க நல்லது சொன்னாக்கா அதை நினைச்சு சந்தோஷப்படுறது, அதுல அவங்க ஏதாவது கெட்டது சொல்லிட்டாங்கன்னாக்கா அதை நினைச்சு அவங்க என்ன செய்யறது, அந்த வருஷம் முழுக்க அதையே நினைச்சு பயந்துட்டு இருக்கிறது. இதெல்லாம் மார்க்கத்தில் சொல்லப்பட்டதா?
ஐந்தாவதாக ஜனவரி 1ஆம் தேதி வாலிபர்களுக்கு உள்ள மோசமான ஒரு பழக்கம், எப்படியாவது நைட்டு முழுக்க தூங்காம ஃபஜ்ருடைய தொழுகை தொழுதுட்டோம்னா ஜனவரி 1ஆம் தேதி அந்த வருஷம் முழுக்க நாம தொழுத சவாபு என்று அவர்களாக ஒரு ஷரியத்தை உருவாக்கி கொண்டு இப்படி ஒவ்வொரு வருடமும் இப்படித்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் முஸ்லிம்கள். இவையெல்லாம் தவறு என்பதை நான் சொல்ல வரவில்லை, கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காமிக்கிறார்கள். ஹதீஸிலே பெருமானார் இப்படி சொல்லுவார்கள் சஹாபாக்களுக்கு மத்தியிலே, லதத்தபிஊன சனன் கபலக்கும் ஷிப்ரன் பிஷிப்ரின், உங்களுக்கு பின்னால் ஒரு சமுதாயம் வரும், அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால் அவர்கள் ஒரு பொந்திலே பூந்தால் அவர்களுக்கு பின்னால் நீங்களும் அதே பொந்தில போய் போடுவீர்கள். திராம்பி திராய், ஒரு முழம் தான் அவர்கள் நீட்டினார், நீங்கள் 2 முழம் தான் அளவுக்கு நீட்டுவீர்கள். அவர்கள் எங்க போறாங்க, என்ன பண்றாங்க, எந்த பொந்துல கையை விடுறாங்க, எந்த பொந்துல காலை விடுறாங்க, எந்த பொந்துல போய் நுழையிறாங்க, எதுவுமே நீங்க ஆய்வு செய்ய மாட்டீங்க. அவங்க என்ன செய்யறாங்களோ அதை அப்படியே நீங்க பின்தொடர்ந்து செய்வீங்க. சஹாபாக்கள் கேட்டாங்க, ஒருவேளை நீங்க யாரோ சொல்றீங்க ரசூலுல்லாஹ், யஹூதி நஸ்ரான்னு சொல்றீங்களா, அவர்களை தவிர நான் வேற யாரை சொல்ல போறேன்னு நாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த வருட பிறப்பும் அவங்களுடைய கொண்டாட்டத்தினுடைய ஒரு வடிவம் தான். வருட பிறப்பை கொண்டாடுவதற்கு தகுந்தவர்கள் கிறிஸ்துவர்கள், யூதர்கள், நாம் கிடையாது. ஆனால் முஸ்லிம்கள் நமக்கான பண்டிகை என்று அதை எடுத்துக்கொண்டு இன்னும் 4-5 நாட்களில் அந்த கடைசி இரவை தூங்காமல் அந்த இரவில் முழித்துக் கொண்டு தீமைகளை மாத்திரம் செய்து கொண்டு இந்த உலகத்திலே காலங்காலமாக வாழ்ந்து கொண்டிருப்பது இறுதியிலே உங்களுடைய நத்தீஜா படும் மோசமாக இருக்கும் என்பதையும் அல்லாஹ் குர்ஆனிலே வன்மையாக பேசுகிறார். மேலான பெருமக்களே, ஒரு முஸ்லிமுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய செயல் அதனுடைய அலங்காரத்தை அல்லாஹ் தான் முதலில் அழகுபடுத்தினான். அல்லாஹ்வுக்கு தெரியும் எதை எப்படி கட்டமைப்பது. வமன் அஹ்சனு மினல்லாஹி வ நஹனு லஹு ஆபிதுன் சிபகத்தல்லாஹி சிபகத்தன். அல்லாஹ் குர்ஆன்ல பேசுறான். நான் எதை எப்படி கட்டமைக்கணும், எதை எப்படி அழகா படைக்கணும் எனக்கு தெரியும். முஸ்லிம்கள் எப்படி வாழணும், முஸ்லிம்கள் எதை கொண்டாடணும், முஸ்லிம்கள் எந்த கொண்டாட்டத்தில் மகிழ்ச்சியின் உச்சத்துக்கு போகணும், எல்லாவற்றையும் நான் கட்டமைத்து அதற்கு தீன் ஷரியத் என்று நான் முழுமைப்படுத்தி உன்னை உலகத்திற்கு அனுப்பினால், நீ மார்க்கத்தில் சொல்லப்படாத சில சமுதாயத்தையும் கலாச்சாரத்தை பின்பற்றி நடப்பது என்பது உன்னுடைய ஈமானுக்கு ஆபத்து என்று அல்லாஹ் குர்ஆனிலே பேசுகிறார். அடுத்து அல்லாஹ் சொல்லுவான், சுனனல்லாஹி அல்லதி அத்கன குல்ல ஷைஇன் இன்னஹு கபீரும் பிமா தஃஅலூன். அல்லாஹ் ஒரு விஷயத்தை அழகுபடுத்திட்டான் என்று சொன்னா அதுல எந்த மாற்றமும் கிடையாது. அல்லாஹ் அழகுபடுத்தியது தான் அழகு.